ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, நாங்கள் ஒரு விஷயம் பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது குழந்தை இல்லாத பல தாய்மார்கள் வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை இருக்கிற தாய்மார்கள் வந்து அந்த குழந்தையுடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தெய்வ குழந்தைகளை ஈன்ற பெற்றோர்களும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அவங்கள எப்படி நம்ம வந்து ஒரு இண்டிபெண்டாக வாழ வைக்கணும் சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த குழந்தை அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷம், ஒரு வரம். அந்த குழந்தைய ஆளாக்கி நல்ல ஒரு நிலைமையில கொண்டுட்டு வரணும்னு தான் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெற்றோருமே வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த வலைத்தளத்தில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் இந்த குழந்தைகளை ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எதிராளி உங்களை தாக்குறாங்க அப்படின்னா அந்த எதிராளியை நேராக மோத பாருங்க. அதை விட்டுட்டு எதிராளி உறவாளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. எதிராளி என்னன்னா ஒருத்தவங்களை வந்து எதுக்குறாங்களா உடனே வந்து அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களோட குழந்தைகளை இழுத்து பேசுறது. இன்னொன்று உறவாளினா எதிராளி கூடயே இருந்துக்கிட்டு உறவாடி கெடுக்கிறது. ஓகேங்களா? மற்றவங்க கூட அவங்களோட எதிராளிகிட்ட நல்லபடியாக பழகி அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கி அதை எதிராளிகிட்ட கொடுத்து அதில் குளிர் காயிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வலைத்தளத்தில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, இந்த யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் தான் நான் சொல்கிறேன். சக யூடியூபர்ஸ், சகோதரர்களாக இருந்தாலும் சரி சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நான் மன்றாடியே கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? தயவு செஞ்சு உங்களுடைய இலக்கு, உங்களுடைய கோபம் ஒரு யூடியூபர் மேலே, ஒரு கமெண்டர்ஸ் மேலேனா அவங்கள பற்றின விஷயங்களை பேசுங்க. அவங்க என்ன உங்களை பற்றி பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்கள பற்றி பேசுங்க. ஓகேங்களா? அதை தாண்டி தயவு செஞ்சு இந்த குழந்தைகளை வந்து இந்த போராட்டத்தில், இந்த விளையாட்டில், இந்த ஒரு வாழ்க்கைங்கிற ஒரு விளையாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து அவங்க எதிர்காலத்தை தயவு செஞ்சு அழிக்காதீங்க. அந்த குழந்தைங்க வந்து இன்னும் இந்த உலகத்தை முழுசாக அனுபவிக்கல. ஓகேங்களா? நம்மளாம் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி வந்துட்டோம். நம்ம குழந்தை பருவம், நம்மளுடைய இளமை பருவம், இப்போ முதுமை பருவத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் அந்த குழந்தைங்க வந்து உலகம் அறியாத குழந்தைங்க. ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் அந்த குழந்தைகளை பற்றி பேசுறது, தப்பாக பேசுறது, இப்படி போவாங்க அப்படி போவாங்கன்னு பேசுறது, அந்த குழந்தைகளுடைய ஃபோட்டோஸை போட்டுருவேன்னு மிரட்டுறது, அந்த குடும்பத்தை இழுக்கிறது, கணவன்மார்கள் மனைவிமார்கள் இவங்களெல்லாம் இழுத்து பேசுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் என்னங்க மெச்சப்படுவீங்களா, போற்றப்படுவீங்களா? யோசிச்சு பாருங்க. அதாவது குழந்தைனாலே தெய்வத்துக்கு சமந்தாங்க. அந்த தெய்வத்தையே நீங்கள் வந்து ஒரு விளையாட்டு பொருளாக, ஒரு பொம்மையாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு ஆயுதமாக நீங்கள் யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை வீழ்த்துறதுக்கு ஒரு குழந்தைய யூஸ் பண்ணுற நீங்களாம் வந்து கோழைங்க.
நேருக்கு நேராக மோத துணிவில்லாதவங்க, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். தயவு செஞ்சு இந்த குழந்தைங்களுடைய ஃபோட்டோஸு, அவங்கள இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன், இங்கே கொண்டுட்டு போயிடுவேன் அங்கே கொண்டுட்டு போயிடுவேன், தப்பு தப்பாக பேசுறது இதெல்லாம் வேண்டாம். தயவு செஞ்சு, அது சகோதரர்களாக இருந்தாலும் சரி சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் அதுதான். ஓகேங்களா? நீங்கள் நேருக்கு நேராக மோதுங்க. உங்களை பற்றி தப்பான என்ன சொல்கிறது எலிகேஷன்ஸ்லாம் வைக்கிறாங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் இல்லையா சட்ட ரீதியாக போய் அதுக்கான நடவடிக்கை எடுங்க. ஏங்க ஏங்க என்ன கிடைக்குது உங்களுக்கு? இப்படி ஒரு குடும்பத்தையே கொண்டுட்டு வந்து இந்த வலைத்தளத்தில் அசிங்கப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு திருப்தி? அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கு அதுதான் வழியா? இவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடியவங்க இதை பார்த்து ஆஃப் ஆயிடுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? அவங்க அந்த மாதிரி அசிங்கம் பண்ணுறதுக்கு அந்த குழந்தைகள் தான் பலிகாடு ஆகணுமா? அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தைகளா உங்ககிட்ட வந்து வாதம் பண்ணாங்க, விவாதம் பண்ணாங்க. அவங்க அவங்க உலகத்துல ஒரு வகையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சுங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு எதிராளிகள் இந்த வலைத்தளத்தில் யாரும் கிடையாது. நான் சரிசமமாக தான் பார்க்குறேன். கருத்து வேறுபாடு இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வரும்போது கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் நானும் இருக்கேன். ஓகேங்களா? நான் சொல்கிறது என்னன்னா, இந்த வலைத்தளத்தில் பெண்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஓகேங்களா? ஒரு குழந்தையோடைய மகத்துவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளை தயவு செஞ்சு ஒரு பகடக்காயா, ஒரு பேச்சு பொருளா, ஒரு காட்சி பொருளா இந்த வலைத்தளத்துக்கு கொண்டுட்டு வராதிங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இப்படி ஒரு முடிவை நீங்கள் எல்லாம் கொண்டுட்டு வாங்க. குழந்தைங்க பாவங்க, குழந்தைங்க பாவம். நீங்கள் பாட்டுக்கு அந்த குழந்தைகளோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், அந்த குழந்தைகளை பற்றின விமர்சனங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த வலைத்தளத்தில் நீங்கள் பாட்டுட்டு போயிட்டு போயிடுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் நினைக்கலாம், அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரிய போகுது, யூடியூப்பை பார்க்குறாங்களா என்ன ஏதுன்னு. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கண்ணில் படுது, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஏதோ ஒரு சர்க்கிளில் உள்ளவங்க அவங்களுக்கு சொல்லும்போது அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு குழந்தையோட எதிர்காலத்தையே நீங்கள் இருட்டாக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு குழந்தைய பற்றி நீங்கள் பேசும்போது உங்களோட குழந்தையா நினச்சி நீங்கள் பேசுங்க. அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. குழந்தை வரம் கிடைக்காதவங்க எல்லா குழந்தைகளையுமே வந்து உங்கள் குழந்தைகளா பாருங்க. பேசும்போது கவனமாக இருங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? எல்லா குழந்தைகளையும் நீங்கள் உங்கள் குழந்தைகளா நினச்சி நீங்கள் உங்கள் அன்பையும் உங்கள் பாசத்தையும் நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஏங்குற அந்த வரத்தை கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு வச்சுருப்பாரு, அதை கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு கொடுப்பாரு.
ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி குழந்தை உள்ளவங்க தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள பேசுனா நீங்கள் பொறுத்துக்குவீங்களா? அந்த ரீதியில் யோசிங்க. குழந்தைகளை பேச்சே எடுக்காதீங்க. ஓகேங்களா? உங்கள் முன்னாடி எதிராளியாக யார் இருக்கா அவங்கள பற்றி பேசுங்க, அவங்களுக்கு பதிலை கொடுங்க. ஓகேங்களா? இது நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த குழந்தைகளெல்லாம் ஒரு பகடக்காயா பலிகாடா இந்த வலைத்தளத்தில் யூஸ் பண்ணி பெற்றவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைகளை வந்து நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. நம்மளாம் வாழ்ந்து முடிச்சு அந்த நோக்கி போயிட்டு இருக்கிறவங்க, வாழ போகிறவங்களோட எதிர்காலத்தை நம்ம அழிக்கக்கூடாது. அந்த பாவத்தை விட பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய வன்மம், உங்களுடைய கோபம், உங்களுடைய ஆதங்கம், கொந்தளிப்பு எல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் சைட்டில் சரியானதாக இருந்தாலும் கூட அதை சம்மந்தப்பட்டவங்க மேலே மட்டும் நீங்கள் பண்ணுங்க. குடும்பத்து மேலேயோ குழந்தைகள் மேலேயோ போடாதீங்க. அதுதான் உண்மையான வீரத்தனம். புரியுதுங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி குழந்தைகளை பேசி பாவத்தையும் உங்கள் தரத்தையும் தாழ்த்திக்காதீங்க. வேண்டாம். தயவு செஞ்சு இந்த வலைத்தளத்தில் யாருமே இந்த குழந்தைகளை பற்றி பேசாதீங்க. போதுங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் என்ன சொல்கிறது, உங்கள்கிட்ட நானே மன்றாடி கேட்டுக்கிறேன், வேண்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புரியுதுங்களா? உங்களுடைய என்ன சொல்கிறது, நீங்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, தயவு செஞ்சு குழந்தைகளை பகடக்காயாக யூஸ் பண்ணாதீங்க. அந்த பாவம் வந்து சரி பண்ண முடியாத ஒன்று. ஓகேங்களா? அந்த குழந்தைங்களை வந்து தெய்வமாக பாருங்க. எல்லா குழந்தைகளையும் பேசுறதுக்கு முன்னுக்கு உங்கள் குழந்தைகளாக பாருங்க. பேச மாட்டீங்க. யாராவது நம்ம குழந்தைய பற்றி பேசினா நம்மளால சும்மா இருக்க முடியுமா? நமக்கு எப்படி வலிக்கும், அதே வலி தானே அடுத்தவங்களுக்கும் இருக்கும். பெற்றவங்க செய்கிற தப்புக்கு குழந்தைகளை தண்டிக்காதீங்க, அவங்க எதிர்காலத்தை அழிக்காதீங்க ப்ளீஸ். அது யாராக இருந்தாலும். நன்றி மக்களே.